அன்பான தேவ ஜனங்களுக்கு மீட்பர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தின் நல்வாழ்த்துகள். இன்றைய செய்தியில் நாம் எதை பார்க்கிறோம் என்றால், அதிகமாக விசுவாசிகளிடம் நிலவக்கூடிய ஒரு பயம் என்று சொல்லலாம், அல்லது கேள்வி என்று சொல்லலாம். பாவம் செய்யும் போது அல்லது பாவத்திற்குள்ளாகிவிடும் பொழுது என்னுள் இருக்கக்கூடிய ஆவியானவர் என்னை விட்டு விலகி விடுவாரா? ஒரு விசுவாசி தற்செயலாக பாவத்தில் விழுந்து விட்டால் அவனுள் வாசம் செய்து கொண்டிருக்க பரிசுத்த ஆவியானவர் அந்த விசுவாசியை விட்டு விலகி விடுவாரா என்ற கேள்வி எழுகிறது. வேதத்தில் ஒரு சில இடத்தில் அப்படி ஆவியானவர் விலகிவிட்டதையும் நாம் வாசிக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு இடம் 1 சாமுவேல் 16 கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த கேள்வி இஸ்ரவேலர்களின் முதலாவது ராஜாவாகிய சவுல் தேவன் அமலேக்கியர்களை அழித்து போடும்படிக்கு கட்டளையிட்ட கொடுத்த கட்டளைக்கு செவிகொடாமல் போனதால் ஏற்பட்ட விளைவை நாம் பார்க்கிறோம். எப்பொழுது அவர் ராஜாவாகும் போது அவர் பரிசுத்தாவியினால் அபிஷேகம் செய்யப்பட்டார். அவர் ராஜாவாகவே இருந்தார். பரிசுத்தாவி அவரை ராஜாவாக நடத்தினார். எப்பொழுது அவருக்கு கர்த்தரினால் ஒரு உத்தரவு கொடுக்கப்பட்டதோ அந்த உத்தரவை அவர் செய்யாமல் போனதினால் ஆவியானவர் அவரிடமிருந்து விலகி போனார் என்று நாம் வாசிக்கிறோம். இந்த வசனம் அநேகருக்கு குழப்பத்தை உண்டாக்கி இருக்கிறது. மேற்கொண்டு படிவு அந்த வசனத்தை வாசியுங்கள். 1 சாமுவேல் 16 16 14-15 வரை.
கர்த்தருடைய ஆவி சவுலை விட்டு நீங்கினார். கர்த்தரால் வரவிடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி அவனை கலங்க பண்ணி கொண்டிருந்தது. அப்பொழுது சவுலின் ஊழியக்காரர் அவனை நோக்கி, இதோ தேவனால் விடப்பட்ட ஒரு பொல்லாத ஆவி உம்மை கலங்க பண்ணுகிறதே.
பழைய ஏற்பாட்டு காலத்திலே ஆவியானவர் ஒரு மனிதனுடைய இருதயத்தில் என்றென்றைக்கும் வாசமாயிருப்பதற்கு கொடுக்கப்படவில்லை. கர்த்தர் நியமிக்கப்பட்ட காரியங்களுக்காக நியமித்த காலம் வரையிலேயே அவர் கொடுக்கப்பட்டிருந்தார். ராஜாவாக அபிஷேகம் செய்யப்பட்டிருந்தார். அது ராஜாவாக இருக்கும் வரைக்கும் தான் அந்த ஆவியானவர் அவரோடு கூட இருப்பார். காரியம் நிறைவேறும் காலத்தில் ஆவியானவர் அவரை விட்டு விலகுகிறார். இது பழைய ஏற்பாட்டு காலத்தில் நடந்தது. உதாரணமாக நியாயாதிபதி ஒரு பார்க்கலாம். நியாயாதிபதி சிம்சோனை இஸ்ரவேலர்களுக்கு கஷ்டங்களும் உபத்திரவங்களும் கொடுக்க வந்த பெலிஸ்தர்களுக்கு எதிராக செயல்பட கர்த்தர் ஆவியானவரால் அபிஷேகம் கொடுக்கப்பட்டார். யூத ஜனங்கள் சிம்சோனை கயிற்றினால் கட்டி பெலிஸ்தரிடம் ஒப்படைப்பாக சென்ற பொழுது கர்த்தரின் ஆவியானவர் அவன் மேல் இறங்கிய பொழுது அவன் 1000 பெலிஸ்தர்களை கொன்று போட்டான். இங்கே என்ன நடக்கிறது என்றால், பெலிஸ்தர்கள் இஸ்ரவேலர்களிடம் சொல்லுகிறார்கள், நாங்கள் உங்களை எல்லாம் கொன்று போடுவோம், ஆனால் நீங்கள் என்ன செய்யுங்கள், அந்த பலசாலி இருக்கிறானே உங்களோடு அந்த சிம்சோன், அவனை கயிற்றால் கட்டி எங்களிடம் கொடுத்து விடுங்கள், அப்படியானால் உங்களை விட்டு விடுவோம் என்று சொல்லுகிறார்கள். இந்த ஜனங்களெல்லாம் சென்று சிம்சோனிடம் சொல்லுகிறார்கள், சிம்சோனே, நாங்கள் உன்னை கட்டி நாங்கள் பெலிஸ்தரிடம் கொடுத்து விடுகிறோம், அதன் பிறகு உன் பாடு பெலிஸ்தர் பாடு, ஆகையினால் நீ எங்களுக்கு அப்படி செய்வதனால் எங்களை அவர்கள் தொந்தரவுப்படுத்த மாட்டார்கள் என்று சொல்லுகிறார்கள். வாசிங்கள் நியாயாதிபதி 15:12-15 வரை வாசிப்பீர்களே ஆனால்,
அப்பொழுது அவர்கள் உன்னை கட்டி பெலிஸ்தர் கையில் ஒப்புக் கொடுக்க வந்திருக்கிறோம் என்றார்கள். அதற்கு சிம்சோன், நீங்களே என் மேல் விழுகிறதில்லை என்று எனக்கு ஆணையிடுங்கள் என்றான். அதற்கு அவர்கள், நாங்கள் உன்னை இறுக கட்டி அவர்கள் கையில் ஒப்பு கொடுப்போமே அல்லாமல் உன்னை கொன்று போட மாட்டோம் என்று சொல்லி 2 புது கயிறுகளாலே அவனை கட்டி கன்மலையிலிருந்து கொண்டு போனார்கள். அவன் லேகி வரைக்கும் வந்து சேர்ந்த போது பெலிஸ்தர் அவனுக்கு விரோதமாய் ஆரவாரம் பண்ணினார்கள். அப்பொழுது கர்த்தருடைய ஆவி அவன் மேல் பலமாய் இறங்கினதினால் அவன் புயங்களில் கட்டியிருந்த கயிறுகள் நெருப்புப்பட்ட நூல் போலாகி அவன் கட்டுகள் அவன் கைகளை விட்டு அறுந்து போயிற்று. உடனே அவன் ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பை கண்டு தன் கையை நீட்டி அதை எடுத்து அதனாலே 1000 பேரை கொன்று போட்டான்.
எப்பொழுது பெலிஸ்தர்களிடம் அவனை கொடுக்கப்பட்ட பொழுது அங்கு பரிசுத்த ஆவியானவர் இறங்கினார். அவருக்கு கொடுக்கப்பட்ட அந்த காரியத்தை அவர் அங்கு செய்து முடித்தார். அந்த பெலிஸ்தர்களை அந்த சிம்சோன், அதான் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய காரியம், அதை அவன் செய்து முடித்தான். ஒரு 1000 பேரை அவன் கொன்று போட்டான். இனி பெலிஸ்தரின் வஞ்சனைக்கு உட்பட்டு தெலீலாள் சிம்சோனுடைய தன் முடியை தரித்த பொழுது அவனுடைய நசரேயின் விரதம் தடைப்பட்டதால் கர்த்தரின் ஆவியானவர் அவனை விட்டு விலகினார். அங்கு ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த சிம்சோன் நசரேய விரதம் கொண்டவன். நசரேய விரதம் என்றால் அவன் பிறப்பில் இருந்தே அவனுடைய தலையின் மேல் சவரன் கத்தி படக்கூடாது. அவன் எந்த விதமான திராட்சை செடியிலிருந்து வரக்கூடிய திராட்சை ரசமாகிலும் திராட்சை பழமாகிலும் எதையுமே அவன் சாப்பிடக்கூடாது. எப்பொழுதும் தேவனுக்கென்றே ஒப்பு கொடுக்கப்பட்டவனாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் அது நசரேய விரதம். தேவன் அவனோடு பல்வேறு வகைகளில் இடைபெறுகிறார். ஆவியானவர் அவனுக்குள்ளாக தங்கியிருக்கிறார். தேவ ஆவி அவருக்குள் இருக்கும்போது அநேக பலங்கள், அநேக காரியங்கள் அவனுக்குள்ளாக வருகிறது. இந்த சிம்சோன் தெலீலாள் என்று சொல்லக்கூடிய ஒரு அவள் வேசியா, பணத்திற்காக இதையும் செய்யக்கூடியவள் என்பதை நாம் பார்க்கிறோம். அவள் ஓடு தங்கி இருந்ததினால் பெலிஸ்தர்கள் வசமாக சென்று வஞ்சகமாக அந்த தெலீலாளை நோக்கி, நாங்கள் காசு தருகிறோம், நாங்கள் பொன் தருகிறோம், வெள்ளி தருகிறோம், நீ எங்களுக்கு உன்னோடு தங்கி இருக்கிறானே, அந்த சிம்சோனின் பலன் அவனுக்கு எங்கிருந்து வருகிறது என்பதை கண்டுபிடித்து சொல் என்றார்கள். அவளும் அந்த பணத்திற்கு ஆசைப்பட்டு அவனுடைய எந்த தலைமுடியை சிறப்பிக்கப்படக்கூடாதோ, எந்த தலைமுடி வெட்டப்படக்கூடாதோ அதை வெட்டி அவனை சிறுமைப்படுத்தினாள். இதற்கு உகந்ததாக அவனே அதை அவளிடம் சொன்னான். அவனுடைய முட்டாள்தனத்திற்கு அவனுக்கு கிடைத்த பரிசு அது. தேவனுடைய ரகசியங்களை வெளிப்படுத்தும் பொழுது மனிதர்களுக்கு இதுதான் நடக்கும். நியாயாதிபதிகள் 16:19-21 வரை வாசிப்பீர்களேயானால்,
அவள் அவனை தன் மடியிலே நித்திரை செய்ய பண்ணி ஒருவனை அழைத்து அவன் தலைமயிரின் 7 ஜடைகளையும் சிறைப்பித்து அவனை சிறுமைப்படுத்த தொடங்கினாள். அவன் பலம் அவனை விட்டு நீங்கிற்று. அப்பொழுது அவள், சிம்சோனே, பெலிஸ்தர் உன்மேல் வந்துவிட்டார்கள் என்றாள். அவன் நித்திரை விட்டு விழித்து கர்த்தர் தன்னை விட்டு விலகினதை அறியாமல் எப்போதும் போல உதறி போட்டு வெளியே போவேன் என்றான். பெலிஸ்தர் அவனை பிடித்து அவன் கண்களை பிடுங்கி அவனை காசாவுக்கு கொண்டு போய் அவனுக்கு 2 வெண்கல விலங்கு போட்டு சிறைசாலையிலே மாவரைத்துக் கொண்டிருக்க வைத்தார்கள்.
இப்படி பிடிக்கப்பட்ட சிம்சோனை அவர்கள் கொண்டு போய் ஒரு விளையாட்டு பொருளாக அந்த பெலிஸ்தர்கள் எல்லாம் வைத்தார்கள். சிறையிலே அவன் அடைக்கப்பட்டான். அவனுக்கு விலங்கு போடப்பட்டிருந்தது, கண்கள் எல்லாம் எடுக்கப்பட்டிருந்து குருடாக இருந்தான். ஒரு தடவை ஒரு மண்டபத்திலே அந்த பெலிஸ்தர்கள் எல்லாம் கூடியிருந்தார்கள். அப்பொழுது அந்த மண்டபத்தில் உள்ள தூண், அதை தாங்கி நிற்கும் பிரதான தூண்களுக்கு மத்தியிலே அவனை கொண்டு வந்து நிறுத்தினார்கள். நிறுத்தி அவனிடம் அதிகமாக விளையாட்டுகளை செய்தார்கள். என்ன மாதிரி விளையாட்டு என்று சொல்லவில்லை. அப்பொழுது அவன் தனக்கு கண் இல்லாததினால் தனக்கு லாகு கொடுத்து வரக்கூடிய இரண்டு பேரை பார்த்து, எப்பா, நான் சாய்ந்து கொடுத்துவதற்கு வசதியாக அந்த தூண்களிடம் கொண்டு என்னை செல்லுங்கள் என்றான். அவன் அந்த தூண்களிடம் சென்ற பொழுது அவன் தேவனை நோக்கி பிரார்த்தித்தான். ஆண்டவரே, இந்த ஒரு தடவை எனக்கு உதவி செய்யும், நான் இந்த மண்டபத்தை அழித்து போடுவதன் நிமித்தம் இதில் இருக்கக்கூடிய எல்லா பெலிஸ்தர்களையும் நான் கொன்று அவர்களோடு நானும் மரித்து போகிறேன் என்று அவன் அவருக்கு தேவனை நோக்கி பிரார்த்தித்தான். வேதம் சொல்லுகிறது, அவனுக்கு வெட்டப்பட்ட மயிர் திரும்பவும் முளைக்க ஆரம்பித்தது. ஆகையால் தேவன் அவனுக்கு அந்த உதவியை செய்தார். பெலிஸ்தர்கள் எல்லாவற்றையும் ஒரு 3000 ஒரு 3000 பேர் அங்கு கொல்லப்பட்டதாக சொல்லப்பட்டிருக்கும். நியாயாதிபதிகள் 16:26-30 வரை வாசிப்பீர்களே ஆனால்,
சிம்சோன் தனக்கு கையிலாக கொடுத்து நடத்துகிற பிள்ளையாண்டானோடே வீட்டை தாங்குகிற தூண்களிலே நான் சாய்ந்து கொண்டிருக்கும்படி அவைகளை நான் தடவி பார்க்கட்டும் என்றான். அந்த வீடு புருஷராலும் ஸ்திரீகளாலும் நிறைந்திருந்தது. அங்கே பெலிஸ்தரின் சகல பிரபுக்களும் வீட்டின் மேல் புருஷரும் ஸ்திரீகளுமாக ஏறக்குறைய 3000 பேர் சிம்சோன் வேடிக்கை காட்டுகிறதை பார்த்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது சிம்சோன் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, கர்த்தராகிய ஆண்டவரே, நான் என் இரண்டு கண்களுக்காக ஒரே தீர்வாய் பெலிஸ்தர் கையிலே பழிவாங்கும்படிக்கு இந்த ஒரு விசை மாத்திரம் என்னை நினைத்தருளும் தேவனே, பலப்படுத்தும் என்று சொல்லி சிம்சோன் அந்த வீட்டை தாங்கி நிற்கிற இரண்டு நடு தூண்களில் ஒன்றை தன் வலது கையினாலும் மற்றொன்றை தன் இடது கையினாலும் பிடித்து கொண்டு, என் ஜீவன் பெலிஸ்தரோடே கூட மடிய கடவது என்று சொல்லி பலமாய் சாய்க்க அந்த வீடு அதிலிருந்த பிரபுக்கள் மேலும் எல்லா ஜனங்கள் மேலும் விழுந்தது. இவ்விதமாய் அவன் உயிரோடு இருக்கையில் அவனால் கொல்லப்பட்டவர்களை பார்க்கிலும் அவன் சாகும்போது அவனால் கொல்லப்பட்டவர்கள் அதிகமாயிருந்தார்கள்.
வசித்த வசனங்கள் மூலம் தேவை ஏற்படும் போது ஆவியானவர் கொடுக்கப்படுகிறார் என்பதையும், இக்கர்த்தருடைய நியமங்களுக்காக செயல்படும் பொழுது ஆவியானவர் செயல்படாத பொழுது ஆவியானவர் விலக்கிக் கொள்ளப்படுகிறார் என்பதையும் நாம் இங்கு தெளிவாக பார்க்கிறோம். இனி ஆனால் புதிய ஏற்பாட்டு காலத்தில் வித்தியாசம். இங்கு ஆவியானவர் வெளியிலே இருந்து அவ்வப்போது செயல்படுகிறார். எப்பொழுது தேவன் உங்க ஆவியானவருடைய பலம் வேண்டும் பொழுது ஆவியானவர் வருகிறார். ஆவியானவர் புதிய ஏற்பாட்டு காலத்தில் கொஞ்சம் வித்தியாசமான முறை. நீங்கள் கிறிஸ்துவை விசுவாசிப்பீர்களேயானால் நீங்கள் உங்கள் விசுவாசம் உங்களில் நிலைத்திருக்கும் பொழுது ஆவியானவர் உங்களுக்குள்ளே வந்து வாசம் பண்ணுகிறார். நீங்களே ஆவியானவருடைய ஆலயம் என்று புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கிறது. புதிய ஏற்பாட்டு காலத்தில் பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவுக்கு பதிலாக தேற்றரவாளனாக கொடுக்கப்படுகிறார். எப்பொழுது? நீங்கள் அவரை விசுவாசிக்கும் பொழுது. அவர் விசுவாசிகளின் இருதயங்களில் என்றென்றைக்கும் வாசம் பண்ணும்படியாக கொடுக்கப்படுகிறார். என்றென்றைக்கும் வாசம் பண்ணும்படியாக அவர் கொடுக்கப்பட்டார். நீங்கள் ஏதாவது ஒரு பாவம் செய்யிட்டா உடனே திரும்ப போயிடுவாரா அப்படின்னா போயிட்டு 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 வருவாரா? மாட்டார்.
நீங்கள் பாவம் செய்யும் பொழுது அவர் உங்களை தண்டிக்கிறார், உங்களை நல்வழி நடத்துகிறார், நீ அப்படி செய்யாதே என்று உங்களுக்கு உணர்த்துகிறார். எப்பொழுது நீங்கள் அந்த இயேசு கிறிஸ்துவை தூஷிக்கிறீர்களோ, அவர் வேண்டாம் என்று உதறி தள்ளுகிறீர்களோ, அப்பொழுது அவர் விலகுவதாக வேதம் சொல்லுகிறது. அதுவரைக்கும் அவர் உங்களை வழிநடத்துவாரே தவிர, உங்களை தண்டிப்பாரே தவிர, உங்களை விட்டு அவர் போவதில்லை. அவர் எப்படி நமக்கு அந்த ஆவியானவர் கொடுக்கப்படுகிறார் என்பதை யோவான் 14:14-18 வரை வாசியுங்கள்.
என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன். நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கைக்கொள்ளுங்கள். நான் பிதாவை வேண்டிக் கொள்ளுவேன், அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடனே கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியாகிய வேறொரு தேற்றரவாளனை அவர் உங்களுக்கு தந்தருளுவார். உலகம் அந்த சத்திய ஆவியானவரை காணாமலும் அறியாமலும் இருக்கிறபடியால் அவரை பெற்றுக்கொள்ள மாட்டாது. அவர் உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். நான் உங்களை திக்கற்றவர்களாக விடேன், உங்களிடத்தில் வருவேன்.
இங்கு ரெண்டு வாசகம் தெளிவாக இருக்கிறது. அப்பொழுது என்றென்றைக்கும் உங்களுடன் கூட இருக்கும்படிக்கு சத்திய ஆவியானவர் கொடுக்கப்படுகிறார் என்று, உங்களுடனே வாசம் பண்ணி உங்களுக்குள்ளே அவர் இருப்பதால் நீங்கள் அவரை அறிவீர்கள். இது பழைய ஏற்பாட்டு காலத்திலே கிடையாது. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். இனி பரிசுத்தாவியானவர் கொடுக்கப்பட்ட பிறகு அவர் செய்யும் காரியங்கள் என்ன, அவர் என்னென்ன உங்களுக்கு செய்கிறார்? உங்களை பாவத்தில் விழாதபடிக்கு, விழுந்து விட்டால் உங்களுக்கு வேண்டிய மன்னிப்பை கொடுத்து உங்களுக்காக பரிதாபப்பட்டு அவர் அதை உங்களுக்கு அதை மன்னித்து விடும்படியாகவும் அவர் செய்கிறார். வாசியுங்கள் யோவான் 16:7-15 வரை.
நான் உங்களுக்கு உண்மையை சொல்லுகிறேன், நான் போகிறது உங்களுக்கு பிரயோஜனமாயிருக்கும். நான் போகாதிருந்தால் தேற்றரவாளன் உங்களிடத்தில் வரார். நான் போவேனேயாகில் அவரை உங்களிடத்திற்கு அனுப்புவேன். அவர் வந்து பாவத்தை குறித்தும் நீதியை குறித்தும் நியாய தீர்ப்பை குறித்தும் உலகத்தை கண்டித்து உணர்த்துவார். அவர்கள் என்னை விசுவாசியாதபடியினாலே பாவத்தை குறித்தும் நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறபடியினாலே நீதியை குறித்தும் இந்த உலகத்தின் அதிபதி நியாயம் தீர்க்கப்பட்டதினாலே நியாய தீர்ப்பை குறித்தும் கண்டித்து உணர்த்துவார். இன்னும் அநேக காரியங்களை நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதாயிருக்கிறது. அவைகளை நீங்கள் இப்பொழுது தாங்க மாட்டீர்கள்.
சத்திய ஆவியாகிய அவர் வரும்போது சகல சத்தியத்திற்குள்ளும் உங்களை நடத்துவார். அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்டவைகள் யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னுடையதில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பதினால் என்னை மகிமைப்படுத்துவார். பிதாவினுடையவைகள் யாவும் என்னுடையவைகள், அதனாலே அவர் என்னிடத்தில் எடுத்து உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன்.
இங்கு மூன்று காரியங்கள் குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கும். ஒன்று, அவர் என்றென்றைக்கும் அவர்கள் என்னை விசுவாசாதபடியினாலே பாவத்தை குறித்தும், யார் யார் விசுவாசியாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு பாவத்தை குறித்தும், நீங்கள் இனி என்னை காணாதபடிக்கு நான் என் பிதாவினிடத்திற்கு போகிறனால் நீதியை குறித்தும். இயேசு கிறிஸ்து இருந்த பொழுது நீதி அவர் நமக்கு உணர்த்தினார். இப்பொழுது அவர் போய்விட்டார். நீதியான வாழ்க்கை என்ன என்பது நமக்கு தெரியாது. நாம செய்கிறது சரியா இல்லையா என்பது தெரியாது. அதை அவருக்கு பதிலாக தேற்றரவாளனாக இருந்து அவர் நமக்கு உணர்த்துகிறார். அடுத்து, இந்த உலகத்தின் அதிபதியை நியாயம் தீர்க்கப்பட்டதினால் நியாய தீர்ப்பை குறித்து உணர்த்துகிறார். ஒவ்வொருவருக்கும் நியாய தீர்ப்பில் என்ன நடக்கும், யார் யார் நியாயம் தீர்க்கப்படுவார்கள், யார் யார் தண்டனை கூடப்பட்டுவார்கள் என்பதையும் அவர் உங்களுக்கு உணர்த்துகிறார். எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கு சொல்லப்பட்டிருக்கும், அவர் தம்முடைய சுயமாய் பேசாமல் தாம் கேள்விப்பட்ட யாவையும் சொல்லி வரப்போகிற காரியங்களை உங்களுக்கு அறிவிப்பார். இது பெரிய காரியம். ஆவியானவர் உங்களுக்கு வரப்போகக்கூடிய காரியங்களை முன்னாக தெளிவுபடுவார். ஒரு காரியத்தில் நீங்கள் செய்யப்படும் பொழுது அது செய்யப்பட வேண்டுமா, அதனால் சக்தி உண்டா, அதனால் வெற்றி உண்டா என்பதை உங்களுக்கு அறிவித்து விடுவார். எந்த வழியில் அறிவிப்பார் என்பது அதில் அவர் யாரில் தங்கியிருக்கிறார்களோ அவர்களை பொறுத்தது. ஆகையால் இது புதிய ஏற்பாட்டில் நடக்கக்கூடிய காரியம். விசுவாசிகள் பாவம் செய்ய நேர்ந்து விடுமானால் அவைகளை அவர்கள் அறிக்கையிட்டால் அவர்களுக்கு வாசம் பண்ணும் பரிசுத்த ஆவியினால் பரிந்துரைக்கப்பட்டு பாவங்களை அவர் மன்னிப்பதற்கு அவர் காரணியாக இருக்கிறார். நீங்கள் அறியாமல் பாவம் செய்து விடுவீர்களே, ஐயோ எங்கே நாம பாவம் செய்து விட்டேனே, கொடுக்கப்பட்ட தேற்றரவாளன் நம்ம விட்டு போய்விடுவாரோ என்று கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. அவர் அந்த பாவத்தின் நிமித்தம் உங்களை பாவத்திலிருந்து விடுபடுவ செய்வதற்காக அவர் உங்களுக்கு உதவி செய்பவராக இருக்கிறார். 1 யோவான் 1:7-9 வரை வாசிப்பீர்களே ஆனால்,
அவர் ஒளியில் இருக்கிறது போல நாமும் ஒளியிலே நடந்தால் ஒருவரோடொருவர் ஐக்கியப்பட்டிருப்போம். அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும்.
நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாயிருப்போம். சத்தியம் நமக்குள் இராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராயிருக்கிறார்.
இனி நான் அடிக்கடி பாவம் செய்துறேனே, நான் எத்தனை தடவை தான் அந்த பாவத்தை அவர்கிட்ட சொல்லி விசுவாசிக்க நாம் பெறுவது, அடிக்கடி பாவம் செய்துட்டேன், எத்தனை தடவைகள் இப்படி மன்னிக்கப்படலாம் என்பதை இயேசு உயிரோடு இருக்கும்போது அங்கு நடைபெற்ற ஒரு சம்பவத்தின் மூலமாக விளக்கி சென்றிருக்கிறார். வாசியுங்கள் மத்தேயு 18:21-22.
அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? 7 தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, 7 தரம் மாத்திரமல்ல, 7 70 தரம் மட்டும் என்று உனக்கு சொல்லுகிறேன்.
7-70 என்பது எப்போதெல்லாம் வந்து பாவ மன்னிப்பு கேட்கிறான் அப்போதெல்லாம் மன்னித்து விடுங்கள். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நம்பர் வைக்கவில்லை அவர். நீ விசுவாசியாக இருந்தால் எப்பொழுதெல்லாம் பாவம் செய்கிறாயோ, செய்துவிட்டு ஐயோ பாவம் செய்துவிட்டேனே என்று சொல்லும் பொழுது அதை அவர் மன்னிப்பதற்கு வல்லவராக இருக்கிறார் என்பதை இதன் மூலம் அறியலாம். பரிசுத்த ஆவியானவர் நம்மில் வாசம் செய்வதால் நாம் பரிசுத்தவான்களாகி அவர் வாழும் ஆலயமாகி விடுகிறோம். நாம் பரிசுத்தத்தை கெடுக்கும் எந்த செயல்களையும் அவர் எதிர்த்து நிற்பார். அவரே வந்து தங்கி இருக்கும் பொழுது நமது உள்ளம் பரிசுத்தமாகிவிடும், நாம் பரிசுத்தமாகி விடுகிறோம், ஒரு குட்டி ஆலயமாகி விடுகிறோம். அதே மாதிரி பரிசுத்த ஆவியானவர் அந்த பரிசுத்தத்தை கழிக்கக்கூடிய எல்லா எதிர்த்து நிற்கிறார். 1 கொரிந்தியர் 3:16-17 வாசிப்பீர்களேயானால்,
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாய் இருக்கிறது, நீங்களே அந்த ஆலயம்.
இனி எல்லோருக்கும் தெரிந்த ஒன்று, பரிசுத்த ஆவி உங்களில் வாசம் பண்ணும்போது ஆவிக்குரிய வரங்களை தருகிறார். அநேக வரங்கள் உண்டு, எல்லோருக்கும் தெரிந்ததுதான். அந்த வரங்களை எல்லாம் நீங்கள் எப்பொழுது பெறுகிறீர்கள்? நீங்கள் பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட வாசம் பண்ணும்போது நீங்கள் அவைகளை எல்லாம் பெறுகிறீர்கள். அது அந்நிய பாஷையை பேசுவதானாலும் சரி, தரிசன வார்த்தைகளை சொல்வதானாலும் சரி, எல்லாவற்றையும் நீங்கள் 1 கொரிந்தியர் 12:3-11 வரை வாசிப்பீர்களேயானால் தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கும்.
ஆதலால் தேவனுடைய ஆவியினாலே பேசுகிற எவனும் இயேசுவை சபிக்கப்பட்டவன் என்று சொல்ல மாட்டான் என்றும், பரிசுத்த ஆவியினாலே அன்றி இயேசுவை கர்த்தர் என்று ஒருவனும் சொல்லக்கூடாதென்றும் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். வரங்களில் வித்தியாசங்கள் உண்டு, ஆவியானவர் ஒருவரே. ஊழியங்களிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, கர்த்தர் ஒருவரே. கிரியைகளிலேயும் வித்தியாசங்கள் உண்டு, எல்லாருக்குள்ளும் எல்லாவற்றையும் நடப்பிக்கிற தேவன் ஒருவரே. ஆவியினுடைய அனுக்கிரகம் அவன் அவனுடைய பிரயோஜனத்திற்கென்று அளிக்கப்பட்டிருக்கிறது. எப்படியெனில், ஒருவனுக்கு ஆவியினாலே ஞானத்தை போதிக்கும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலேயே அறிவை உணர்த்தும் வசனமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலேயே விசுவாசமும், வேறொருவனுக்கு அந்த ஆவியினாலேயே குணமாக்கும் வரங்களும், வேறொருவனுக்கு அற்புதங்களை செய்யும் சக்தியும், வேறொருவனுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தலும், வேறொருவனுக்கு ஆவிகளை பகுத்தறிதலும், வேறொருவனுக்கு பற்பல பாஷைகளை பேசுதலும், வேறொருவனுக்கு பாஷைகளை வியாக்கியானம் பண்ணுதலும் அளிக்கப்படுகிறது. இவைகளை எல்லாம் அந்த ஒரே ஆவியானவர் நடப்பித்து தமது சித்தத்தின் படியே அவனவனுக்கு பகிர்ந்து கொடுக்கிறார்.
இனி புதிய ஏற்பாட்டு காலத்தில் முதன் முதலில் இயேசுவின் சீடர்கள் மேல் ஆவியானவர் எப்படி கொடுக்கப்பட்டார்? வெளியரங்கமாக கொடுக்கப்பட்டார். வித்தியாசம் தெரிந்தது. பழைய ஏற்பாட்டு காலத்திற்கும் புதிய ஏற்பாட்டு காலத்திற்கும் அங்கு வித்தியாசம் தெரிந்தது. ஆவியானவர் அவர்களுக்கு உள்ளாகவே கொடுக்கப்பட்ட நிகழ்ச்சி வெளியரங்கமாக நடைபெற்றது. அப்போஸ்தலர் 2:1-4 வரை வாசிப்பீர்களேயானால்,
பெந்தெகோஸ்தே என்னும் நாள் வந்தபோது அவர்கள் எல்லாரும் ஒருமனப்பட்டு ஓரிடத்திலே வந்திருந்தார்கள். அப்பொழுது பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்திலிருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று. அல்லாமலும் அக்னிமயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு அவர்கள் ஒவ்வொருவர் மேலும் வந்து அமர்ந்தது. அவர்கள் எல்லாரும் பரிசுத்த ஆவியினாலே நிரப்பப்பட்டு ஆவியானவர் தங்களுக்கு தந்தருளின வரத்தின் படியே வெவ்வேறு பாஷைகளிலே பேசத் தொடங்கினார்கள்.
பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்க அதிகாரம் கொடுத்தவர் யார்? கொடுக்கிறவர் யார்? பரிசுத்த ஆவி ஒரு தேவன், 30 திருத்துவ தேவர்களில் ஒருவர். அவரை கொடுப்பதற்கும் அவரை விலக்குவதற்கும் அந்த அதிகாரம் படைத்த தேவன் ஒருவரே. வாசிங்கள் யோவான் 1:32-34 வரை வாசிப்பீர்களேயானால்,
பின்னும் யோவான் சாட்சியாக சொன்னது, ஆவியானவர் புறாவைப் போல வானத்திலிருந்திறங்கி இவர் மேல் தங்கினதைக் கண்டேன். நானும் இவரை அறியாதிருந்தேன். ஆனாலும் ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்கும்படி என்னை அனுப்பினவர் ஆவியானவர் இறங்கி யார் மேல் தங்குவதை நீ காண்பாயோ அவரே பரிசுத்த ஆவியினால் ஞானஸ்நானம் கொடுக்கிறவர் என்று எனக்கு சொல்லி இருந்தார். அந்தபடியே நான் கண்டு இவரே தேவனுடைய குமாரன் என்று சாட்சி கொடுத்து வருகிறேன் என்றான்.
ஜனத்தினால் ஞானஸ்நானம் கொடுக்க படி எனக்கு சொன்னவர், அந்த ஜலத்தினால் ஞானஸ்நானம் கொடுப்பதற்கு அதிகாரம் படைத்தவர் தேவன். அவரே ஆவியானால் கொடுக்க அதிகாரம் படைத்தவர் என்றாலும் அந்த அதிகாரம் இயேசுவானவருக்கு கொடுக்கப்பட்டது என்பதை நாம் இங்கு வாசிக்கிறோம். புதிய ராஜ்யத்தின் ஊழியத்தை ஆரம்பிக்கும் முன்னே இயேசு கிறிஸ்து ஜலத்தினால் ஞானஸ்நானம் எடுத்தபோது நடந்தது என்ன? இது எல்லோருக்கும் தெரிந்த காரியம். அவர் பாவம் செய்யவில்லை, ஞானஸ்நானம் எடுக்க தேவையே இல்லை. ஆனாலும் அவர் எடுத்தார். ஏனென்றால் அது தேவனால் கட்டளையிடப்பட்டது. தேவனால் இட்ட கட்டளையை முதல் அவர் நிறைவேற்றி அவரே ஞானஸ்நானம் எடுத்தார். அப்படி ஞானஸ்நானம் எடுத்து அவர் நீரிலிருந்து வெளியே வரும்போது பரிசுத்த ஆவியானவர் அவரில் வந்து இறங்கினார். இதே தான் ஒவ்வொருவருக்கும் நடக்கும். நீங்கள் ஞானஸ்நானம் பெற்று அவருடையவராகி இயேசு கிறிஸ்துவினுடையவராக வெளியே வரும்பொழுது எப்படி அவர் மேல் பரிசுத்த ஆவியானவர் வந்து இறங்கினாரோ அதே மாதிரி உங்களுக்குள்ள இறங்குவார். மத்தேயு 3:13-17 வரை வாசிப்பீர்களேயானால்,
அப்பொழுது யோவானால் ஞானஸ்நானம் பெறுவதற்கு இயேசு கலிலேயாவை விட்டு யோர்தானுக்கு அருகே அவனிடத்தில் வந்தார். யோவான் அவருக்கு தடை செய்து, நான் உம்மாலே ஞானஸ்நானம் பெற வேண்டியதாயிருக்க நீர் என்னிடத்தில் வரலாமா என்றான். இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, இப்பொழுது இடங்கொடு, இப்படி எல்லா நீதியையும் நிறைவேற்றுவது நமக்கு ஏற்றதாயிருக்கிறது என்றார். அப்பொழுது அவருக்கு இடம் கொடுத்தான். இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே இதோ வானம் அவருக்கு திறக்கப்பட்டது. தேவ ஆவி புறாவை போல இறங்கி தம்மேல் வருகிறதை கண்டார். அன்றியும் வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது.
இன்னும் ஒன்றை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். எப்பொழுது பரிசுத்த ஆவியானவர் உங்களை விட்டு விலகிறார் என்றால், நீங்கள் உங்களை ரட்சிப்பதற்கு அதிகாரம் உடைய அந்த கர்த்தரை நீங்கள் தூஷணப்படுத்தும் பொழுது அவர் உங்களிலிருந்து விலகி விடுகிறார். மத்தேயு 12:31-32 வசனங்களை வாசிப்பீர்களேயானால்,
ஆதலால் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், எந்த பாவமும் எந்த தூஷணமும் மனுஷருக்கு மன்னிக்கப்படும். ஆவியானவருக்கு விரோதமான தூஷணமோ மனுஷருக்கு மன்னிக்கப்படுவதில்லை. எவனாகிலும் மனுஷகுமாரனுக்கு விரோதமான வார்த்தை சொன்னால் அது அவனுக்கு மன்னிக்கப்படும். எவனாகிலும் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக பேசினால் அது இம்மையிலும் மறுமையிலும் அவனுக்கு மன்னிக்கப்படுவதில்லை.
தேவஜனமே, பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு கர்த்தருடைய கட்டளைகளை நிறைவேற்றி அவருடைய சித்தப்படி நடப்பதற்காக கொடுக்கப்பட்டிருக்கிறார். ஆகவே அவர் துக்கப்படும்படியான காரியங்கள் எதையுமே செய்யக்கூடாது. அப்படி நீங்கள் செய்வீர்களேயானால் நீங்கள் சாத்தானுடைய அடிமைகளாக போவீர்கள் என்று நான் இதுவரை சொன்னதிலிருந்து அறிந்திருப்பீர்கள். அன்பான பிதாவே, மேய்ப்பர் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவே, அன்றாடம் வழி நடத்தும் ஆவியானவரே, உமது பிள்ளைகளுக்கு எப்படி எப்படி பரிசுத்த ஆவியானவர் செயல்படுகிறார், பழைய ஏற்பாட்டு காலத்தில் எப்படி செயல்பட்டார், புதிய ஏற்பாட்டு காலத்தில் எப்படி செயல்படுகிறார், எப்படி நம்ம தங்கியிருந்து நம்மை வழி நடத்துகிறார் என்பதையெல்லாம் சொன்னேன். அவர்கள் புரியும்படியான இருதயத்தை அவர்கள் நீர் கொடும். அப்படி கொடுக்க போவதற்காக கோடான கோடி ஸ்தோத்திரம் அன்பான பிதாவே, ஆமென்.